எல்லாருக்கும் வணக்கம். நான் Kagi குக்கிங்ல இருந்து நான் உங்களுக்கு இன்றைக்கு வெள்ளமா புட்டும் இறால் கறியும் சூட மீன் பொரியலும் செய்து காட்ட போறேன். வாங்க பார்ப்போம் எப்படி அந்த ரெசிபியை செய்கிறேன்னு சொல்லி. கூடுதலாக தமிழாக்களுக்கு இந்த ரெசிபி வந்து தெரியும். கூடுதலாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு தான் வந்து இருந்தாலும் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன் எப்படி செய்கிறேன்னு. இப்போ வந்து புட்டு செய்யறதுக்கு, அதாவது வெள்ளமா புட்டு தான் நான் செய்ய போறேன். வந்து இறால் கறிக்கு வெள்ளமா புட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்டாக இருக்கும். ஆனால் இது ஹெல்த்தி இல்லை, அன்ஹெல்த்தி தான். இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டு கொள்ளலாம். வந்து ஆசைக்கு தேவைன்னு சொல்லி ஆசைக்கு இருக்க சாப்பிட்டு கொள்ளலாம். இதில் வந்து Plan flour வச்சிருக்கிறேன். அதாவது அவிச்ச மைதாமா இருக்குது. இதில் வந்து நார்மலாக புட்டை வைக்கிற மைதாமா, புட்டை வைக்கிற வரைக்கும் தெரியும் அது என்னத்தில் புட்டை வைக்கிறேன்னு சொல்லி. அது வந்து 500 கிராம் இதில் இருக்குது. வந்து இதுக்கு தேங்காய், ப்ளஸ் தேங்காய் வச்சிருக்கிறேன். பாதி தேங்காய் எடுத்து திருவி இதில் வச்சிருக்கிறேன். அதுவும் இதுக்கு போட போகிறேன். வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளி இருக்குது, வந்து தக்காளி பழம் இருக்குது, உள்ளி இஞ்சி இருக்குது, ஆனியன் வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, கிரீன் சில்லி இருக்குது, இது வந்து கறி லீவ்ஸ் இருக்குது, அதாவது கருவேப்பிலை இருக்குது, இது வந்து லெமன் இருக்குது. இது இந்த ஃபிஷ் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து இந்த லெமனை விட்டு பொரிச்சா வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இறால் இருக்குது. இதில் 450 கிராம் ஃப்ரெஷ் இறால் வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த கரையில எல்லாம் வந்து கரையில் ஊற்ற இருக்கும். அதெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கழுவி வடிவாக வச்சிருக்கிறேன். இதில் கறி செய்ய போகிறேன் இந்த இறாலில் வந்து. இதுதான் இறால் கறி வந்து. இது வந்து சூட மீன். சூட மீன் வந்து தலையும் வாலோடையும் தான் நான் பொரிக்க போகிறேன். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் புட்டுக்கு இப்படி செய்து சாப்பிட்டா வந்து. எப்பாலும் இருந்துட்டு இந்த புட்டு வந்து இப்படி செய்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். வாங்க பார்ப்போம் அப்படி அதை செய்கிறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபிஷ்ஷை வந்து நான் பொரிக்க வேணும். அப்போ அதுக்காக வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் வைக்க போகிறேன் அந்த ஃபிஷ்ஷை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபிஷ் இருக்குது வந்து. இப்போ வந்து ஃபிஷ் பொரிக்கிறதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போடுறேன். நான் ஆல்ரெடி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி தான் வச்சிருக்கிறேன் அந்த ஃபிஷ்ஷுக்கு. இப்போ வந்து உப்பு போடுறேன். நீங்கள் தேவையான மாதிரி உப்பை வந்து போட்டுக்கொள்ளுங்க, கூட்டி குறைச்சி. இப்போ கொஞ்சம் பெப்பர் போடுறேன். அது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. பெப்பர் ரெண்டு கருப்பு மிளகு போடுறேன் வந்து மிளகு தூள். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா பவுடர் போடுறேன். தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு டீஸ்பூன் போடுறேன் வந்து.
இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கறி பவுடர் போடுறேன். அதுவும் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. வந்து இதை இப்படி வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சம் பெரிய சூட மீன் தான் இது, ஆனால் பொரிக்க நல்லா இருக்கும். நிறைய முள் இருக்குது இந்த மீனில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு லெமன் எடுத்து அந்த ஜூஸை வந்து இதுக்கு விடுறேன். லெமன் இந்த சீடெல்லாம் இதுக்கு இருக்கும். இந்த லெமனையும் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. லெமன் விட்டு பொரிச்சிங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். இப்படி வந்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து டொமாட்டோவோட ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதுவும் போடுறேன். தேவைக்கேற்ற மாதிரி அதையும் போட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டு தான் பிறகு பொரிக்கணும். அப்போ தான் அந்த ஃபிஷ்ஷில் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு கொத்துறதுக்கு இப்படி ஆயுதங்கள் இருக்குது. அதாவது இதால் கொத்த வேணும் அந்த மாவை சின்ன சின்ன போலா வந்து. இதுக்கு வந்து உப்பு போட்டு வச்சிருக்கிறேன். அந்த உப்புக்கு வந்து நல்லா கொதி சுடு தண்ணி வச்சிருக்கிறேன். இதில் நல்லா கொதிச்ச கொதிச்ச சுடு தண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் இதுக்கு விட போகிறேன். இந்த உப்புக்க விட போகிறேன் கொதி சுடு தண்ணியை. இதால் இப்படி வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன் இந்த ஸ்டிக்கால். இப்போ வந்து நான் இதுக்கு தண்ணி விடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதல் வந்து 200 மில்லி தான் விடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 மில்லி விட்டுருக்கிறேன். இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த உப்பை வந்து கரையிறதுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதாவது புட்டு எல்லாருக்கும் செய்ய தெரியும், இருந்தாலும் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. இப்படி நல்லா கொதி சூடு தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி வந்து இந்த உப்பு தண்ணியை வந்து இதுக்கு ஊற்றிக்கொள்ளுங்க. இந்த புட்டுக்கு மா வந்து அவிச்சமா அப்போ சுடு தண்ணி விடையக்க நல்ல ஒரு இதுக்கு வரும். இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. தனி காணாட்டியே விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரே அடியா தண்ணியை ஊற்றிடாதே, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. 200 மில்லி சூடு தண்ணி விட்டு நான் இனிமே ப்ரெஸ் பண்ணக்கூடாது புட்டுக்கு. அப்போ ப்ரெஸ் பண்ணி அமர்த்தினீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு சாஃப்டான புட்டை போட மாட்டீங்க, ஹார்டாக இருக்கும் அந்த புட்டு வந்து. அப்போ இப்படி வந்து ஒரு ஸ்டிக்கால கிண்டிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு மாவை பிறகுதான் இதால வந்து சின்ன சின்ன போலா வந்து கொத்தி எடுக்கணும். ஒரு 50 மில்லி விடுறேன், ஹொட் வாட்டர் தான் விடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. புட்டு சரியான பதத்துக்கு குத்தி எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் அந்த புட்டு வந்து பதம் குழைச்சா பிறகு வேற மாதிரி வந்துடும். அது சப்பாத்தி பூரி மாதிரி வந்துடும் அந்த புட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து வடிவாக காணும். அப்போ 250 மில்லி தண்ணி மொத்தமாக விட்டுருக்கிறேன் இந்த புட்டுக்கு. இப்படி வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதான் அது சேரும் மாவோட. மிக்ஸ் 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 இப்படி வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
புட்டை வைக்க தெரிஞ்சவ சிரிக்காதீங்க புட்டை வைக்க காட்டுறேன்னு சொல்லி. புட்டை வைக்க தெரியாத வைக்கும் புட்டை எப்படி சாஃப்டாக அவிக்கிறேன்னு தெரிகிற வைக்கும் தான் நான் இது செய்து காட்டுறேன். அந்த உப்பை வந்து சுடுதண்ணிக்க போட்டு நீங்கள் ஊற்றேக்க வந்து அந்த தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்கும். அந்த உப்பு தண்ணியில் மாவை குழைச்சா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அப்படி செய்கிறது. உப்பை இந்த மாவுக்கு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி குழைச்சிங்கன்னு சொன்னால் அந்த புட்டு வந்து டேஸ்ட் இருக்காது. அந்த உப்பு வந்து மாவில் சேராது. அப்போ தண்ணியோட சேர்ந்தா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மிக்ஸ் பண்ணி புட்டு வந்து இது தமிழாக்கள் வந்து ட்ரெடிஷ்னல் உணவுன்னு சொல்லலாமே. வந்து புட்டு வந்து மெயினாக காலமாக பின்னிரம்னு சொல்லி புட்டை சாப்பிடுவோம். அதால் ட்ரெடிஷ்னல் உணவு வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து இப்படி வந்து இப்படி பெரிய பெரிய இதாக வந்து எடுத்துருக்கேன். இப்படி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. இப்படி கையாலெல்லாம் அமர்த்தி நல்லா செய்யக்கூடாது. லைட்டாக வேணும்னு சொன்னால் நீங்கள் இப்படி அமர்த்தி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் இந்த போனியால் குத்த போகிறேன். புட்டு கொத்துறதுக்கு இப்படியான போனி தான் கூடுதலாக இப்படி வந்து புட்டை வந்து கொத்திக்கொள்ளுங்க. இப்படி கொத்தினீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன போலா வந்து வரும். கூடுதலாக சின்ன போலா இருந்தால் தான் புட்டு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. சில பேருக்கு பெரிய பெரிய போலா இருக்கணும்னு சொல்லினா தெரியலை, எனக்கு சின்ன சின்ன போலா இருந்தால் தான் சாப்பிட விருப்பம். புட்டப்பம் வந்து இப்படி வந்து வூட், அதாவது வூட் ஓல் இல்லைன்னு சொன்னால் மரத்தால் செய்யப்பட்ட பாத்திரம் இல்லைன்னு சொன்னால் ஓலையில் செய்யப்பட்ட இதுகளில் புட்டு கொத்தினீங்கன்னு சொன்னால் நல்லது. பிளாஸ்டிக் ஐட்டத்தில் வந்து புட்டு கொத்தி பழகாதீங்க, அது கூடாது உடம்புக்கு. பிளாஸ்டிக்ல எப்பவும் வந்து பிளாஸ்டிக்கோட தவிர்க்கிறது நல்லது. அதால சரியான ஆபத்துகள் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதாவது சில்வர் பாத்திரத்துலேயும் கொத்தி கொள்ளலாம், அது நல்லதுதான். ஓலை ஸ்ரீலங்காவில் வந்து ஓலையில தான் புட்டு கொத்துறவ, ஓலை மாதிரி சுளையிலையும் கொத்துறவ போல இருக்குது. சுளையில மற்ற பெட்டி பெட்டி புட்டு கொத்துறதுக்குன்னு சொல்லி பெட்டி இருக்குது, அந்த பெட்டிக்கு தான் கொத்துறவ. பிளாஸ்டிக் பாத்திரத்தை பாவிச்சு கொள்ளாதவங்க புட்டு கொத்துறதுக்கு. கை நோவுது எனக்கு புட்டு கொத்தி, ஒரு கை வந்து நோவுது, இந்த கொத்துற கை நோவுது புட்டு கொத்தி. நான் இது அரை கிலோ மாவில் செய்கிறேன், 500 கிராம் மாவில். இதுக்கு வந்து தேங்காய் பூ போட போகிறேன் அந்த புட்டுக்கு. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேங்காயை வந்து இப்படி போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் குடி குழைச்சி போட்டுக்கொள்ளுங்க புட்டுக்கு. போட்டுட்டு இப்படி கையால் வந்து இப்படி மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த புட்டை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விடணும் புட்டை. அப்போதான் நல்ல ஒரு இந்த தேங்காயில உள்ள எண்ணெய் தன்மை வந்து புட்டில் சேரிக்க புட்டு மாவுல நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும் அந்த புட்டு.
இப்படி போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போடுறேன். இது வந்து ஹாஃப் தேங்காய் வந்து எடுத்து துருவி வச்சிருக்கிறேன். அதை வந்து இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குது. இதுதான் புட்டு. புட்டை வந்து இனி புட்டு பானையெல்லாம் வைக்க போகிறேன். புட்டை வந்து உங்களுக்கு அவிச்சு காட்ட போகிறேன். புட்டை எப்படி இருக்குமான்னு சொல்லி. புட்டு ரெடி ஆகிட்டுது. புட்டை ஆகிக்கிறதே நீ காட்ட போகிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். கொஞ்சம் கடுகு போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெங்காயத்தை போடுறேன். இது வந்து இறால் கறி செய்ய போகிறேன். அப்போ அதுக்கு வந்து இப்படி வந்து வெங்காயத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதை வந்து இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் போடுறேன். இதுக்கு வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயை போடுறேன். போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி சொன்னா இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் சாதுவா வதங்கிட்டு வந்து இப்போ நான் இதுக்கு வச்சிருக்கிற இறாலை வந்து இதுக்கு போட போறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இறாலை இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இறால் வந்து இப்படி இருக்கு. ப்ரோஸ் இறால் வந்து நல்ல கருப்பு கலர் இறால் நல்ல டேஸ்டாக இருக்கும் சமைச்சு சாப்பிட. இறால் வந்து உடனே அவிஞ்சிடும். பார்த்தீங்கன்னு சொன்னா நீண்ட நேரம் எடுக்காது அவிகிறதுக்கு. இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன் இந்த இறாலுக்கு. நீங்க தேவைக்கேற்ற மாதிரி உப்பை வந்து போட்டுக்கொள்ளுங்க. நான் 1.5 டீஸ்பூன் வந்து போடுறேன் உப்பு. எனக்கு இவ்வளோ உப்பும் காணும் கல்லுப்பு. அதை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வந்து நல்ல ஒரு சூப்பரான வாசம் வந்து வருது இறாலுக்குள்ளால. மண் சட்டியில இறால் கறி மீன் கறி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னு சொன்னா ஒயில் விட்டுருக்கிறேன் இந்த பாத்திரத்துக்கு வந்து நீங்க தேவையான மாதிரி ஒயிலை விட்டுக்கொள்ளுங்க. ஒயில் வந்து கொதிச்சதுக்கு அப்புறம் வந்து இப்படி வச்சிருக்கிற மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஃபிஷ்ஷை வந்து இப்படி போட்டு பொரிக்க போறேன். பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி முழுசா வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்படி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நான் பொரிக்க போறேன். தக்காளி பழத்தை போட்டு இப்படியே மூடி விட போறேன் நான் அவியறதுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபிஷ் வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபிஷ் இருக்குது இப்படி பொரிஞ்சு கொண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபிஷ் வந்து பொரியிற சத்தம் கேட்டு கொண்டு இருக்குது. இப்போ வந்து நீத்துப்பட்டி, இதான் வந்து நீத்துப்பட்டி, இதுலதான் புட்டை வைக்க போறேன். இந்த நீத்துப்பட்டிக்கு இந்த குழச்சி வச்ச புட்டை வந்து இப்படி போட்டுக்கொள்ளுங்க. வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடக்கூடாது. என்னன்னு சொன்னா அப்படி விட்டா வந்து அவியாது புட்டு. அப்போ வந்து இப்படி லைட்டா வந்து போட்டுக்கொள்ளுங்க. அப்படி லைட்டா மேலுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல புட்டு பானை இருக்குது. இந்த புட்டு பானையில அவிய வைக்க போறேன். வச்சுட்டு இந்த மூடியால இப்படி வந்து மூடி விட போறேன். இந்த புட்டு அவியறதுக்கு இது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் இங்கே சலசலப்பெல்லாம் அடங்கிட்டுது. அப்ப நான் இந்த ஃபிஷ்ஷை வந்து இப்படி எடுக்க போறேன். அதாவது சூட மீன் வந்து அலர்ஜி உள்ள ஆட்களுக்கு வந்து கூடாது. கறி வந்து அவிஞ்சிட்டுது. தண்ணி ஒன்றும் முடியல. பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே தண்ணி நிற்கிது வந்து இறாலுக்கு. இறாலின் தண்ணி அப்படியே வந்து இருக்குது. 2 மினிட்ஸ் வந்து மூடி அவிய விடுறேன் வந்து இந்த கறியை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சூட மீன் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது பாருங்க, அப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இறால் வந்து அவிஞ்சிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய தண்ணி எல்லாம் வந்து நல்லா அவிஞ்சிருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மல் கறி பவுடர் இந்த இறாலுக்கு வந்து போடுறேன். இறால் கறிக்கு 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்க உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உரைப்பை கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். 1 டீஸ்பூன் போடுறேன் மஞ்சள் தூள். இது வந்து கரம் மசாலா பவுடர் போடுறேன். அது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. மிளகு பவுடர் போடுறேன். 1 டீஸ்பூன் மிளகு பவுடர் வந்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி இறால் கறிக்கு உரைப்பை கூட்டி குறைச்சி நீங்க போட்டுக்கொள்ளுங்க. இறால் கறி எப்பவும் உரைப்பா சில்லுன்னு இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட. இப்போ வந்து பழப்புளி விடுறேன். இதுக்கு வடிவா வடிச்சு வச்சு விடுறேன். ஏன்னா அதுக்கு டஸ்ட்டுகள் தூசுகள் எல்லாமே இருக்கும். அதால வடிச்சிட்டு இப்படி வந்து அவிய விடுறேன். இந்த தூளோட இப்படி வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வடிவா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து மூடி விட போறேன். 5 மினிட்ஸுக்கு மூடி விட போறேன் அவியறதுக்கு. புட்டு பானை புட்டு மூடிய பார்த்தீங்கன்னு சொன்னா கரண்ட் அடுப்பிலேயும் வந்து அவிஞ்சு இருக்குது. எங்க போனாலும் புட்டு பானை புட்டு மூடியில புட்டு அவிக்க முடியும். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா புட்டு அவிஞ்சு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கறியை இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்ல ஒரு டேஸ்டா நல்ல ஒரு இறால் கறி ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் இதுக்கு வறுத்து வச்சிருக்கிற வெந்தயத்தை வந்து இப்படி டோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை போடுறேன் இதுக்கு.
1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். வெந்தயம் போட்டு இறால் கறி வச்சா சூப்பராக இருக்கும். அந்த இறால் கறி வந்து கடைசியாக தான் வெந்தயம் போடணும், அப்போ தான் அது இந்த சுவை வந்து கிடைக்கும். அதே வந்து உள்ளி இஞ்சியம் வந்து கடைசியாக தான் நான் போடுறேன். இப்படி இடிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் அப்படி போடுறேன், கடைசியாக தான் போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் போட்டால் அது இந்த சுவையெல்லாம் போயிடும். அதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி மிக்ஸ் புட்டா ஒன்று இருக்கு, சுடுது. கொஞ்சம் தேங்காய் பால் விடுறேன், அதாவது 100 மில்லி தேங்காய் பால் விடுறேன். நல்ல ஒரு திக்கான தேங்காய் பால் தான் விடுறேன். வந்து சூப்பராக இருக்குது. கடைசியாக தான் தேங்காய் பால் விடணும், அப்போ அந்த டேஸ்ட் இருக்கும் கறி. இந்த டேஸ்ட்டு முதலே விட்டீங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டுகள் எல்லாம் போயிடும். கடைசியாக விட்டுற கேட்க விட்டால் தான் நல்லா இருக்கும். அது தேங்காய் பால் கொதிக்கிறதுக்கு 5 மினிட்ஸ் விட போகிறேன் மூடி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு அவிஞ்சிட்டுதுன்னு சொல்லி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. புட்டு அவிஞ்சிட்டுது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவி எல்லாம் வருது வெளியில. ஆவி இப்படி வெளியில வந்துச்சுன்னு சொன்னா புட்டு அவிஞ்சிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னா புட்டு இப்படி இருக்குது. புட்டை வந்து இதுக்கெல்லாம் கொட்டுறேன். அப்படி பாருங்க புட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி இதுதான் புட்டு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இறால் கறி வந்து ரெடி ஆயிடுது. சூப்பரா வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரா இருக்கு. இறால் வந்து அவிஞ்சு சின்னனா சுருங்கிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியுது, நல்லா சூப்பரா இருக்கு. இப்பவே சாப்பிடணும் போல இருக்குது. இந்த புட்டன் இறால் கறியும் அப்படி இருக்குது. நீங்க தனியா வேணும்னு சொன்னா வச்சுக்கொள்ளுங்க. ஆனா இறால் கறி கொஞ்சம் திக்கா வச்சா தான் நல்ல ஒரு டேஸ்டா இருக்கு சாப்பிட்றதுக்கு. சூப்பரா இருக்கு. நான் இனி டேர்ன் ஆஃப் பண்ண போறேன் குக்கரை வந்து. நான் புட்டு வந்து அவிஞ்சிடுது. புட்டு பானையில இருந்து நிறைய ஆவி வந்துருக்குது. புட்டு ரெண்டாவது புட்டும் அவிஞ்சிடுது. நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு அடுத்ததுன்னு வந்து நான் சாப்பிட்றேன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான புட்டன் இறால் கறியும் வந்திருக்கு. செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி செய்தேன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீனெல்லாம் சூப்பராக இருக்குது. பொரிச்சு இப்படி சாப்பிட்டா புட்டோட வெள்ளமா புட்டோட சாப்பிடுறது நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.